ஏ தம்பி
நா, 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 நா.
வா வா வா.
என்னடா பண்றீங்க? ஆத்தி.
ம் இப்ப வந்து எப்படிங்கிறது நம்ம போட்டே செக் பண்ண போறோம்.
நா, நா.
நம்ம வந்துட்டு
நா.
அதுதான் உலகத்திலேயே காரை விட்டு ஏத்துனாலும் உடையாத ஒரே டிவி நம்மளோடது மட்டும்தான். ஃபுல் வீடியோ பாருங்க.
Flashback.
Car ஏறி உடையாது எப்படின்னு உங்களுக்கு தெரியணும்ல தம்பி. அந்த நல்ல டிவி எடுத்துட்டு வா.
ஓ.
இது அப்படியே எடுத்துட்டு போயிரு.
அந்த பீஸ் எல்லாம் அப்படி இருக்கு. ஆ.
ஆமா
ஆ. ஓகேவா?
ஆமா, இப்படிதான் வந்துட்டு
அப்படி அங்க போங்க, அப்படியே போங்க. ஓடு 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 ஓடு.
End of flashback.
So ஃப்ளாஷ்பேக்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த டிவியோட விஷயம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் என்ன இப்போ தீபாவளி ஸ்டார்ட் ஆன மாதிரி கெட்டப்ல இருக்கீங்க?
இது என்னங்க தீபாவளி பீஸாக்கு தீபாவளி ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிச்சாச்சு, பிரீசா தீபாவளி ஆரம்பிச்சாச்சு. சரி, எதுக்கு அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல பண்ணி காமிக்கிறீங்க? என்ன விஷயம் ஆக்சுவலா?
ஆக்சுவல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேம்ஸ் இந்த மாதிரி உடைச்சா பரவாயில்ல கொண்டு வந்து கொடுங்க உங்களுக்கு மாத்தி கொடுக்குறேன்.
ஆ,
இந்த மாதிரி யாராச்சும் உடைச்சு கொண்டு போய் கொடுத்தா மாத்தி கொடுப்பாங்களா?
எப்படி மாற்ற முடியும் ஃபர்ஸ்ட் அந்த டிவி? அவ்வளவுதான்.
இல்ல இல்ல ஆக்சுவல் வந்து பேனல் சரி பேனல் மட்டும் உடச்சு கொண்டு போய் கொடுத்தா மாத்தி கொடுத்துருவாங்களா?
ஓகே,
என்னங்க வந்துட்டு அது ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. பிளஸ் அந்த டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் கொடுக்குறேன் அப்படிங்கறதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு டிவி ஐயாயிரம் பதினையாயிரம் ரூபா, ஃப்ரிட்ஜ் பதினெட்டாயிரம் ரூபா. எப்படி டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் கொடுப்பாங்க?
அதான் எப்படி ஆக்சுவலா அது?
அந்த மக்களுக்கோட சிந்தனை வந்துட்டு அவ்வளவுதான். இன்னைக்கு நல்லா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. டிவி சைனா டிவி பதினாலு பன்னெண்டு ரூபா வந்துட்டு போறதுக்கு உண்டான உங்களோட எக்ஸ்பென்ஸ் ரெண்டாயிரம் ரூபா வந்துட்டு பஸ்ல வந்துட்டு போறதுக்கு, ஆட்டோ சார்ஜஸ் ஒரு ஐநூறு ரூபா, சாப்பிட்றதுக்கு ஒரு ஐநூறு ரூபா, ஒரு ஆங்கிள் எடுத்து ஒரு எலக்ட்ரிஷியன் நம்ம வீட்டுல டிவி மாட்டுறதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா, மொத்தமா கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வந்துருது.
ம் ம்
நான் அந்த பதினஞ்சு ரூபாய்க்கு நானே டிவி கொடுக்குறேன்னு.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உடச்சு பேச போகிறோம். ஸோ வீடியோல ஸ்கிப் பண்ணாம உடச்சுனா இதுக்கப்புறம் டிவி உடைக்க மாட்டோம், கண்டென்ட் உடச்சு பேச போகிறோம். என்ன பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தீபாவளி செல் பிரீஸாவோட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தீபாவளினாவே சரவடி, நம்ம பிரீசானாவே அதிரடி.
தீபாவளினாலே சரவடி, நம்ம பிரீஸானாலே
நம்ம பிரீசா வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷம் கால் எடுத்து வச்சிருக்கோம். பிளஸ் அது இல்லாம வந்துட்டு இன்னும் ஒரு முப்பது நாள்ல தீபாவளி வரப்போகுது வந்துட்டு. அதுக்கு வேண்டி வந்து பாத்தீங்கன்னா பக்காவான ஆஃபர் வந்துட்டு தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க வந்துட்டு. இந்த வருஷம் டிவி, இந்த வருஷம் பர்னிச்சர் எல்லாமே நம்ம பிரீசால கொடுக்குறோம். நம்ம வந்துட்டு என்னென்னங்கிறது தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் வந்துட்டு. இதுல வந்து மூணு வேரியன்ட் கொடுத்துருக்கோம். முப்பத்தி ரெண்டு இன்ச்ல இது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் டிவி வச்சிருக்கிறவங்க ஆல்டர்னேட்டா வாங்கணுங்கிறக்காண்டி வந்துட்டு ஏன் மக்கள் வந்துட்டு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த டிவி கொடுக்குறேன். இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்க வந்துட்டு one G B RAM eight G B internal ஸ்டோரேஜ்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் இதுல யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் எல்லாமே இருக்குதுங்க வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா two G B RAM sixty G B internal ஸ்டோரேஜ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல எல்லாமே ரன் ஆயிட்டு இருக்குது. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். இந்த டிவிக்கு நம்ம த்ரீ டி கிளாஸ் ஒன்னு, இந்த ஸ்டெபிலைசர் ஒன்னு, cash on delivery, wall mount இன்ஸ்டலேஷன்ல இருந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணு இன்ச்சஸ்ங்க வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குதுங்க.
அது இல்லாம வெப் கேமரா வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸோட இருக்குதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா full H D, two G B RAM, sixteen G B internal ஸ்டோரேஜ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, ஸ்டெபிலைசர்ஸ் ரெண்டு, த்ரீ டி கிளாஸ், அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸ், அதே மாதிரி வெப் கேமரா வீடியோ கால் கான்ஃபரன்ஸ்க்கு என்னது வால் மவுண்ட் ஃபிட்டிங் எல்லாமே கொடுக்குறோம். வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அறுபது இன்ச். நம்ம Travelling Beastt channel மூலியமா வர்றவங்களுக்கு இந்த டிவி வெறும் முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இவ்வளவு பெரிய டிவி தீபாவளிக்கு வந்துட்டு சரவடி மாதிரி வந்துட்டு வெறும் முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு inches four K, two G B RAM, sixteen G B internal storage, இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு வருது. இப்போ எல்லாத்துலயும் டாப் எண்ட் எடு, டாப் எண்ட் எடுன்னு சொல்றீங்களா?
ஆமா,
இந்த டிவி வந்துட்டு டாப் எண்ட் எடுக்க வேண்டாம் தான் சொல்லுவேன் நான் வந்துட்டு.
ஏன்?
ஏன் அப்படின்னா இந்த இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு ரூபா கொடுத்து எடுக்கக்கூடிய டிவியில இருக்கக்கூடிய கான்ஃபிகரேஷன்ஸ் எல்லாமே இந்த டிவில கொடுத்துட்டு இருக்கோம். One G B RAM, eight G B internal storage. இதுல ப்ராசஸர் ரெண்டு தான் வருது. ஆனா இதுல ப்ராசஸர் நாலு வருது. இது ரெண்டாயிரம் ரூபாய் கூடுதல், பட் இது ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி. ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி இருக்கிற மாடலே போதும். ஏன்னா அதுல one G B RAM, eight G B internal storage வந்துருது. பிளஸ் ப்ராசஸர் நாலு கொடுத்துறோம். இதுலயே வீடியோ கால் கான்ஃபரன்ஸ் வந்துருது, பிளஸ் ஒரிஜினல் த்ரீ டி வந்துருது, எல்லாமே வந்துருது வந்துட்டு. அதனால இந்த பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய் மாடலே வந்துட்டு சால சிறந்தது வந்துட்டு மக்களே. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐம்பது இன்ச், ஐம்பது இன்ச்ல வந்து பாத்தீங்கன்னா YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குது வந்துட்டு.
ஓகே,
இதுல two G B RAM, sixteen G B internal storage இருக்கு. One G B RAM, eight G B internal storage இருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கேஷ் ஆன் டெலிவரி. வீட்டுக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஃபிட்டிங் பண்ணி எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் பணம் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியதெல்லாம் வந்துட்டு. என் மக்கள் வந்துட்டு இன்னைக்கு பஸ்லயோ இல்ல ராலிலயோ ஆட்டோலயோ வந்துட்டு எடுத்துட்டு போய் உடையிறது எனக்கு விரும்ப விருப்பம் இல்ல, விரும்பவும் இல்ல வந்துட்டு. அதனால நீங்க புக் பண்ணுனா வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி டெமோ காமிச்சு ஒரு டம்ளர் டீ சாப்பிட்டு தான் பணம் வாங்கிட்டு போவாங்க வந்துட்டு.
அந்த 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 டீ சாப்பிட்டு தான் போறோம். ஓகேங்களா?
டீ சாப்பிட்டு தான் போறோம். என் மக்கள், ஓ, எங்க பசங்க உங்களை நம்பி வர்றப்போ ஒரு டம்ளர் டீ கொடுத்ததா தாட்டுறீங்க வந்துட்டு.
Super super. டீ கூட வேணாங்க, ஒரு தமிழ் தண்ணி கொடுங்க போதுங்க.
ஆஹ் அதுவும் கூட போதுங்க. நம்ம வீட்டுல எங்க நம்ம வீட்டுல கொடுக்குற அன்பு வந்துட்டு எங்க பசங்க இப்போ இப்போ சொல்லுவாங்க.
அடுத்து
ஆஹ் ஊர் பேரு சொல்றதுக்கு விரும்பல, இருந்தாலும் சொல்றேன். தஞ்சாவூர் சைடு, திருச்சி சைடு எல்லாம் எங்க பசங்க போனாங்கன்னா அவ்வளவு சந்தோஷமா வருவாங்க. உண்மையாவே வந்துட்டு ஒவ்வொரு வீட்லயும் வந்துட்டு சில ப- எங்க பசங்களுக்கு சாப்பிட்டு தான் போகணுங்கிறது வந்துட்டு என் மக்கள், என்னை என் நெஞ்சில இருக்கிற அந்த ஊர் மக்கள் வந்துட்டு வேற மாதிரிங்க வந்துட்டு. உண்மையாவே சொல்ல போனோம்னா அதெல்லாம் பிலீவல் மூமெண்ட் வந்துட்டு.
சரி, இப்ப இங்க என்ன ஏதோ ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்க, சோஃபாலாம் போட்டு டிவி எல்லாம் போட்டு.
இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்னு. இப்போ சில பேர் வந்துட்டு டிவி வந்துட்டு இங்க பாக்குறப்ப நல்லா இருக்கு, ஆனா வந்து வீட்டுக்கு வர்றப்ப வந்து இந்த ஆம்பியன் செட்டப் நமக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றப்போ இந்த செட்டப் வேணும் அப்படின்னா, இந்த செட்டப் வேணும் எனக்கு, இந்த டிவி இங்க இருக்கணும், இந்த டெஸ்க் இருக்கணும், இந்த சோஃபா இருக்கணும்னா நீங்க வந்து வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பிளஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த சீட்டு, இந்த செட்டு, இந்த டிவியோட நம்ம கொண்டு வந்து கொடுத்துருவோம் வந்துட்டு.
என்ன சொல்றீங்க? இந்த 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 இது சோஃபாவுமா?
இந்த சோ இந்த இந்த ஆம்பியன்ஸோட வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா. இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பிளாஸ்டிக் சேர் வந்துருச்சுங்க. ஆனா கூட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா கொடுத்த இந்த சோஃபா இங்க பாருங்க ஃபுல்லா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா.
சீரியஸா இங்க பாருங்க,
இந்த ஆம்பியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இன்னைக்கு வந்துட்டு. இந்த டிவி பத்தி நம்ம இந்த நான் சொல்றேன் நான் வந்துட்டு தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கூகுள் டிவி வந்துட்டு பக்காவா வீடியோ கான்ஃபரன்ஸோட வந்துடும். மல்டி கலர்ஸ் சொல்லுவாங்க வந்துட்டு. இந்த கலர்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த டெப்தோட நான் சொல்றேன் உங்களுக்கு வந்துட்டு. அப்படியே இந்த சைடு வந்துருங்க. இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா அறுபது இன்ச் அறுபத்தஞ்சு இன்ச் இது இருக்கிறதுலே மோஸ்ட் மோஸ்ட் அண்ட் மோஸ்ட் அப்படிங்கறதே சொல்ல வந்துட்டு இல்யூஷன் சப்போர்ட்டோட வர்றது உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். வெறும் நாற்பது முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிளஸ் இதுல ரெண்டு வேரியன்ட் இருக்குது, விவிடி விடிஎன் ஒன் இருக்குது, விடிஎன் த்ரீ இருக்குது. இந்த டெப்தோட சொல்ற வாங்க, அப்படியே வாங்க வந்துட்டு. அதே மாதிரி இந்த செட்டு இந்த செட்டு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
என்ன ஒரு செட்டப் அப்படியே வச்சிருக்கீங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. தம்பிங்க வா தம்பி, ஏறி நில்லு வா, ஏறி நில்லு வா, வா நீ வா வா ஏறி நில்லு வா, ஏறி நில்லு.
என்னங்க ஏங்க ஏங்க
இந்த இதுக்கு மேல ஏறு.
ஏங்க ஏதோ ஆகாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. உங்க பசங்க ஏறி நின்னாலும் ஒண்ணும் ஆகாது. அட்டையில செஞ்சதெல்லாம் கிடையாதுங்க, உட்ல செஞ்சது வந்துட்டு ஆச்சு இல்லைங்களா. எங்களோட பிரீஸாவும் சரி, எங்களோட கோல்டு கிங்கும் சரி, எங்களோட தரத்தை காமிச்சு கொடுக்கறதுக்கு நாங்க என்ன சேலஞ்ச் வேணாலும் பண்ணி கொடுப்போம் வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. தயவு செஞ்சு சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, சொல்ற கஷ்டமா தான் இருக்குது, இருந்தாலும் நீங்க கேட்டுதான் ஆகணும். டிவி மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க, ரேட்டு மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறவங்க, பிரீசா உங்களுக்கு வந்துட்டு ஆப்ஷனபிளா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நான் ரெண்டாயிரம் ரூபாய் கூடுதலா போட்டீங்கன்னா நம்ம பிரீசா வந்துட்டு நல்ல ஆப்ஷன்ஸோட, ஒரிஜினல் த்ரீ டியோட, ஒரிஜினல் ஆலிகிராபிக் சாஃப்ட்வேரோட நம்ம வீட்டுக்கு வரும் வந்துட்டு. எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். என்னங்க உங்களுக்கு ஜாஸ்தி நான் சொல்லிட்டேன். நான் வந்துட்டு இன்னைக்கு மார்க்கெட்ல வந்துட்டு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் கம்மி பண்ணாம கொடுத்துட்டு இருக்காங்க. நான் எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். அது ஒரிஜினல் சாஃப்ட்வேரோட. எங்க கம்பெனி அஞ்சு வருஷத்தை தாண்டி ஆறாவது வருஷம் எடுத்து வைக்கிறேன். ஆறு வருஷமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என் மக்களும், என் மக்களோட ஆதரவும், மக்களுக்கு நான் கொடுக்குற சர்வீஸும், மக்களை நான் கடவுளா பாக்குறது மட்டுமா தான் இருக்கும் மலிஞ்சு வந்துட்டு வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஐஎஸ்ஓ தரச்சான்றுல இருந்து கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ல இருந்து எல்லாமே நான் வச்சிருக்கேன். நான் வந்துட்டு இன்னைக்கு யாராச்சும் ஒரு கம்பெனிவை ஆறு வருஷமா இருந்தேன்னு சொல்லி சேலஞ்சில காமிக்க சொல்லுங்க, நான் இந்த பிசினஸ் விட்டு நான் போயிடுறேன். நான் வந்துட்டு ஆக்சுவலியா வந்துட்டு இன்னைக்கு ஒரே கம்பெனி, அது பிரீசா கம்பெனி, அது ஆறு வருஷமா இருக்கிறோம் அப்படிங்கறத வந்துட்டு தெல்ல தெளிவா பதிவு பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
நான் வந்துட்டு எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த இன்டீரியரோட நான் கொடுக்கறேங்க வந்துட்டு.
சூப்பர். என்ன இன்ச் இது ஆக்சுவலா? இது இந்த லைட்டோட சேர்த்து
ஆமா, இப்போ ஓவராலா எல்லாத்தோட ரேட்டு நீங்க பாத்துட்டீங்க.
பார்த்தாச்சு.
இருக்கிறதுலே டாப் எண்ட்ஸ் எல்லாமே இது வந்துட்டு. இதுக்கு மேல என்ன கூகுள் வெப் வாய்ஸ் என்ன வேணாலும் கேட்டுக்கங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு சொல்லியிருக்கேன். நான் என்னோட சஜஷன் இது மூணுலயுமே இந்த டிவி மட்டும் தான் வந்துட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்கறது. இந்த ஷார்ப்னஸ்ல இருந்து இந்த பிளாக்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து டூ ஜிபி ரேமோட கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் இது செல்போன்ல இருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும். இங்க பாருங்க, ஃபோர் கே மூவிஸ்.
ஓ, டைப் பண்ண டைப் பண்ண அப்படியே டக்குன்னு வந்துருது. இங்க பாருங்க.
நம்ம என்ன சொல்றோமோ அதே மாதிரி வந்துட்டு இப்போ இது கேசர்ல மூவ்மெண்ட் பண்ணாவே போதும். இங்க பாருங்க, அவ்வளவுதான்.
ஓ, என்னங்க ரிமோட் மாதிரி யூஸ் பண்றீங்க? இந்த மாதிரி பின்னாடியில யாரும் இல்லை, இந்த போய் சும்மா நின்று இருக்கா.
என்ன என்ன மூவ்மெண்ட் பண்றோமோ அது அப்படியே மூவ்மெண்ட் ஆயிரும் வந்துட்டு வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
அப்படியே மூவ் ஆகும், கரெக்டுங்களா?
தயவு செஞ்சு சொல்றேன் நான், வெளியில எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஜாஸ்தி கொடுத்தா உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து செவுத்துல மாட்டி இன்சுலேஷன் பண்ணி ஃபிட்டிங் முடிச்சு இந்த ஸ்டெபிளைசர் ரெண்டு வருஷம் வாரண்டியோட கொடுக்குற ஸ்டெபிளைசர் கொடுத்து த்ரீ டி கிளாஸ்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
குழந்தைங்க வந்து த்ரீ டி உட்காந்து இன்னைக்கு தீபாவளிக்கெல்லாம் நிறைய படம் த்ரீ டில கண்ணாடி போட்டு தேட்டர்ல போய் உட்காந்து பாக்குறதெல்லாம் நம்ம டிவிலேயே பாத்துக்கலாம் வந்துட்டு. புது படம் வந்தாலும் இதுலயே பாத்துக்கலாம் வந்துட்டு. செல்போன் மாதிரி வச்சுக்கோங்க. வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா. இந்த டிவிக்கு இந்த டிவிக்கு பாத்தீங்கன்னா இந்த டிவி எடுத்துங்க two G B RAM sixteen G B internal ஸ்டோரேஜ்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டியோட கொடுத்தாரோ வெப் கேமராவோட கொடுத்தாரோ. இதுவுமே நம்ம செல்போன்ல இருந்து பேசினாவே இங்க பாருங்க வந்துட்டு three D three sixty degree video
அவ்வளோதான். இவர் என்ன சொல்றாரோ அவர் அப்படியே அங்கே அப்படியே டைப் ஆயிருது.
பாருங்க, ஸ்லோ மோஷன் வீடியோ
சேம் ரிமோட்லாம் தேவையில்லை. ஏன் பிரதர்?
இங்க பாருங்க, என்ன சொல்றோமோ அதே மாதிரி இங்க பாருங்க.
அப்படியே அட் அ டைம் அப்படியே உங்களுக்கு டைம் ஆயிருது.
அதே மாதிரி இங்க கர்சர் வச்சு மூவ்மெண்ட் பண்ணாலோ அங்க பாருங்க அப்படியே
அவ்வளோதான். ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஃபோன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனை வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிடலாம்.
இதுல எதுலயுமே மிக்ஸ் ஆகாது. இந்த அங்க பாருங்க லைட் ப்ளூ கலர் தண்ணி கலர் எவ்வளவு அக்யூரேட்டா இங்க பாருங்க, எவ்வளவு ஸ்லோ மோஷனோட வருதுன்னு.
வா, உண்மையாக பயங்கரமாக இருக்குங்க.
இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோ மோஷன் சப்போர்ட்டோட வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிஃப்ட் கிட் பேக்னு ஒண்ணு இருக்கு தம்பி, அதை எடுத்துருவோம்.
கிஃப்ட் கேக் பேக்கா?
ம் கிஃப்ட் கிட் பேக் இங்க பாருங்க.
என்ன சொல்றீங்க? கிஃப்ட் கிட்டு பேக்கு என்ன பண்ண போறீங்க? இதுல கிஃப்ட் கொடுக்க போறீங்களா?
இல்ல இப்போ நிறைய பேரு அண்டா கொடுக்குற, குண்டா கொடுக்குற, பிளஸ் வந்துட்டு அடுப்பு கொடுக்குற, மிக்சி கொடுக்குற, கிரைண்டர் கொடுக்குற அப்படிங்கிறாங்க.
ஆ
அதெல்லாம் வாங்கி டிவியில கனெக்ட் பண்ணவா முடியும் வந்துட்டு? பாருங்க, செவுத்துல மாட்டுற வால் மவுண்ட் பிளஸ் வந்துட்டு அதுக்குண்டான web camera web camera Zebronics plus வந்துட்டு உங்களுக்கு you card ரெண்டு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஆ web camera
மூ அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கு. அதுல ரீப்ளேஸ்மெண்ட் மட்டுமே டூ இயர்ஸ் கொடுக்குறோம். ஏன் குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரெண்டு கிளாஸ் வந்துட்டு முன்னாடி ஒண்ணு கொடுத்தா சண்டை போட்டுக்கிறாங்க, இப்ப ரெண்டு த்ரீ டி கிளாஸ் ஆன்லைன்லயே அடிச்சு பாத்துக்கங்க, ஒவ்வொன்று நானூத்தி ரூபா வந்துட்டு. பிளஸ் இது வந்து பார்ட்டி ஸ்பீக்கர்ஸ் சொல்லிட்டு இவ இந்த ஸ்பீக்கர்ஸ்ல கீழே கூட நீங்க ஏதாச்சும் ஒரு பூட் அடிச்சு வச்சுக்கலாம். நீங்க வந்துட்டு இந்த சவுண்ட் பார் மட்டும் எட்நூறு ரூபா வருதா உங்களுக்கு வந்துட்டு. இன்னைக்கு நீங்க இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குறீங்க, அறுநூறு ரூபா எழுநூறு ரூபா வருது. அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கி டிவில எங்க மாட்டுவீங்க? டிவிக்கு சம்பந்தப்பட்டது நீங்க ஒண்ணும் கூட வாங்குறது இல்ல. இன்னைக்கு மொத்தம் ஒரு எழுபது காம்போ செட்டா ஸ்பூனு கரண்டி அதெல்லாமே மொத்தம் எழுநூறு ரூபா தாங்க அதோட ஒர்த்து. நீங்க அதெல்லாம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி உபயோகப்படுறது வாங்கி வைக்கிறதே இல்ல வந்துட்டு.
டிவிக்கு டிவிக்கு தேவையானது வாங்கணும்.
பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்தா இந்த செட் எல்லாம் கொடுத்து இன்சுலேஷன் பண்ணி ஃபிட்டிங் பண்ணி ஃபுல் ஹெச்டி டிவி கொடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்தாரோ வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அது இந்த தீபாவளிக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்க போறோம். முன்னாடி கொடுத்ததுல ஸ்பீக்கர் சரி வெப் கேமரா கொடுத்தது கிடையாது. இந்த வாட்டி நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வந்துட்டு இந்த ரெண்டு டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரே நிமிஷம், அது ஆஃப் பண்ணிரு தம்பி.
எதுங்க பெஸ்ட்டு? ஆ இப்போ கேட்காது கேட்காது. எதுங்க பெஸ்ட்டு? ரெண்டு ரெண்டுமே பெஸ்ட்டாக தான் தெரியுது.
இப்போ இந்த ரெண்டு டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வேண்டாம்.
ஆ
நான் ரெண்டாயிரம் ரூபாய் ஜாஸ்தி கொடுத்து என் மக்களை வந்துட்டு முட்டாளாக்குறதுக்கு விரும்பல வந்துட்டு. இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு ரூபாய் டிவி தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி வாங்க வைக்கிறதுக்கு எனக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது. அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம். பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபா முன்னாடி இருந்து இன்னைக்கு வரைக்கும் Black Diamond two point zero அப்படிங்கறது வந்துட்டு பிரீசால அன்பிலீவபிள் சேல் வந்துட்டு என் மக்களுக்கு இது போதும் வந்துட்டு. One G B RAM eight G B internal storage இருக்கு இருக்கு ப்ராசஸர் நாலு இருக்குது, போதுமான ஒரு விஷயம் தான். பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபா கொடுத்து ஃபோர் கே எடுத்துக்கங்க. பிளஸ் வந்து நம்ம செல்போன்ல இருந்து மேர்ஜ் பண்ணிக்கலாம். இதுலயுமே உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது வந்துட்டு. இங்க பாருங்க,
ஸோ எல்லாத்துக்குமே இந்த ஆப்ஷன் இருக்கு.
த்ரீ டி வீடியோ இதுல இதுல வந்துட்டு இல்யூஷன் சப்போர்ட்னு ஒன்னு இருக்குதுங்க மிதுன.
சொல்ல சொல்ல அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஆகுறது.
இப்ப பாருங்க, இல்யூஷன் சப்போர்ட் இந்த டிவில வந்துட்டு இப்ப இல்யூஷன் சப்போர்ட் எப்படி
இல்லூஷன் சப்போர்ட்டுங்களா? கருவும் பிடிச்ச நாயாதாரி நாங்க ஆடை போட்டே தொலைறாங்க. இல்லூஷன் சப்போர்ட் அப்படின்னு என்ன பிரதர் ஆக்சுவலா?
இல்யூஷன் சப்போர்ட்னா இப்போ வந்துட்டு பாருங்க, பேட் உங்களுக்கு எவ்வளவு பக்கத்துல தெரியுதுன்னு பாருங்களேன் வந்துட்டு.
ஓ,
இந்த இல்யூஷன் சப்போர்ட் எல்லா டிவிலயும் இருக்கும், உங்க டிவில இருக்கா இல்ல எல்லா டிவிலயும் எல்லா டிவிலயும் இருக்கும், தெரியுதாங்கிறதா மேட்டர் வந்துட்டு. இன்னைக்கு உங்களுக்கு எல்லா டிவிலும் ஃபோர் கே இருக்குது.
அதான் விஷயம்.
அந்த முப்பத்தி நாலு இன்ச் முப்பத்தி ரெண்டு இன்ச்ல போய் ஃபோர் கே போட்டீங்கன்னா ஒர்க் ஆகாது, உடைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இந்த டிவில வந்துட்டு உங்களுக்கு அது போட்டீங்கன்னா உடைய ஆரம்பிச்சிடும் வந்துட்டு. அதே மாதிரி ஃபோர் கே வீடியோ
அவ்வளவுதான். நீங்க போனை வந்து அப்படியே அசால்ட்டா யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க
அடுத்து போட்டா அடுத்த செகண்ட் வந்துருதுங்க பாருங்க. ரிமோட்டே யூஸ் பண்ணீங்க. அவர் வந்ததுல இருந்து எல்லாத்தையும் போன்ல ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காரு.
கிளாரிட்டி பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுமையா பாருங்களேன், கிளாரிட்டி பாருங்க அப்படியே எவ்வளவு அழகா இருக்கு.
பா,
இது ஃபோர் கேங்கிறது இங்க பாருங்க, நான் நெட் மட்டும் ஸ்பீடா வச்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
வேற லெவல்ல இருக்கும். செட்டிங்ஸ்ல quality
Two thousand one sixty
two one one six zero two six two one six zero கரெக்டுங்களா? அந்த option two one six ஜீரோங்கிற ஆப்ஷன்ல ப்ளே ஆகும் கரெக்டுங்களா?
காமிச்சு அதுல பிளே ஆகும் வந்துட்டு. இன்டர்நெட்ல ஸ்பீடா இருந்துச்சுன்னா இன்னைக்கு நம்ம சென்னை சைடுல பக்காவா ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அந்த டூ ஒன் சிக்ஸ் ஜீரோ வந்துட்டு இந்த கிளாரிட்டி இருந்தா போதும் வந்துட்டு வெறும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தயவு செஞ்சு தீபாவளிக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பார்க்காதீங்க, நல்லதா நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து யாரு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பாருங்க வந்துட்டு. இப்ப இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு இன்ச் இருக்கிறதுலே டாப் அண்ட் வேரியன்ட் வந்துட்டு.
ஐம்பத்தஞ்சு
இந்த டிவி வந்து வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க வந்துட்டு. இதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதே அது கிஃப்ட் கிட் பேக்கோட கொடுத்துறோம் நம்ம வந்துட்டு. இதுல வெப் கேமரா வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸோட வந்துரும், ரெண்டு த்ரீ டி கிளாஸ் கொடுத்துரும். இது வந்து ஹெச்டிஆர் சப்போர்ட்டோட வருது. இந்த இடத்துல இந்த ரெட் கலரும் இந்த ஒயிட் கலரும் எதோட எதுவுமே மிங்கிள் ஆகாது.
கரெக்ட் கரெக்டுங்க.
ஒயிட் வந்து பனி, இப்ப பனி பெஞ்சிட்டு இருக்குதா உங்களுக்கு இந்த வீடியோல? இது வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து பாக்குறப்போ இதே கிளாரிட்டி, இதே பக்காவான கிளாரிட்டி இல்ல அப்படின்னா இந்த டிவி வந்து நான் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் த்ரீ டி ஹாலோகிராபிக் சப்போர்ட்டோட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். பிளஸ் வந்துட்டு இதுல நம்ம செல்போன்ல இருந்து பேசினாவே உங்களுக்கு மெர்ஜ் ஆகுது. பிளஸ் இல்யூஷன் சப்போர்ட் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம அந்த பையன் அடிக்கிற பேட்டோட இது கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுற மாதிரி இருக்கும் வந்துட்டு. அந்த இல்யூஷன் சப்போர்ட்டோட வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிவியோட அந்த கிஃப்ட் பேக்கும் கொடுத்துறோம் நம்ம வந்துட்டு. தயவு செஞ்சு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த டிவி எல்லாம் வந்துட்டு சைனா டிவி விட மொக்கையா இருக்கும். நீங்க அதை கம்பேரிசன் வச்சு பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும் வந்துட்டு. நிறைய பேர் போயிட்டு கம்மியா கொடுக்குறாங்க ப்ரோ, எனக்கே ஃபோன் பண்ணி சொல்றாங்க முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கறது பெருமையான விஷயமே கிடையாது. அது ஒரு அது வந்து அந்த அளவுக்கு தான் குவாலிட்டி இருக்கும். இன்னைக்கு நீங்க இந்த முப்பத்தி ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வந்துட்டு உங்க ஊர்ல இருந்து போய் வாங்கிட்டு வர்றதுக்கு பஸ்ல ஏத்த மாட்டான், கண்டிப்பா ஏத்த மாட்டாங்க.
பஸ்ல ஏற்ற மாட்டான், கண்டிப்பா ஏற்ற மாட்டான். ஆமா ஆமா,
பிளஸ் நம்ம வந்து டாடா ஏசியோ இல்லாட்டி ஏதோ ஒரு பெரிய வண்டியோ வச்சு எடுத்துட்டு போகணும். ஸ்பீட் பிரேக்கர்ல அலாக்கா விட்டு அடிச்சாங்கன்னா கண்டிப்பா போயிடும்.
முடிஞ்சு முடிஞ்சு.
நூறு டிவியில நாங்க மாசத்துல எங்களுக்கு நூறு டிவில ரெண்டு டிவி உடஞ்சே போயிருது வந்துட்டு. ரீசன்ஸ் பாத்தீங்கன்னா கஸ்டமர் வா வா வான்னா இவனுங்க போ போ போங்கிறானுங்க. வண்டியில வந்துட்டு அடிச்சா அடி வந்துட்டு ப- அப்படியே கீழ இருந்து அப்படியே ஸ்பைடர் அடிச்ச மாதிரி கிராக் விட்டுருது. ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த லாஸ் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும் தான் சேருது. கஸ்டமர் சைடு இல்லம்மா உங்க டிவி தான், நீங்க தான் எடுத்துக்கணும்னு ஒரு வார்த்தை ஒரு நாள் சொன்னதே கிடையாது வந்துட்டு. அது எல்லாமே எங்களுக்கு சேர்ந்தது வந்துட்டு. கஷ்டம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அது ஹரிக்கு சேர்ந்தது, சந்தோஷம் அப்படிங்கிறது என் மக்களுக்கு சேர்ந்தது வந்துட்டு.
சரி, என்ன ஏன் இப்ப இங்க உட்கார வச்சிருக்கீங்க? என்ன எந்த எதை சார்ந்து உட்கார வச்சிருக்கீங்க?
லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் நீங்க உட்கார்ந்து பாக்குறப்ப எவ்வளவு தெளிவா இருக்குதுன்னு மக்களுக்கு சொல்லுங்க.
இல்ல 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 உண்மையாவேங்க நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா டிவி வாங்கணும் ஒரு ஐடியா இருந்துச்சு, நீங்க முடிவு பண்ணிட்டு அப்படின்னா நம்ம திருப்பூர் பிரீசா டிவி ஷோரூமுக்கு இந்த மாதிரி வந்து உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போங்க.
நீங்க வீடியோக்கு வேண்டி சொல்லாதீங்க. மக்க-
ஏன் சொல்றேன்னா எல்லா பக்கம் டிவி ஷோரூம்ல டிவி வந்து போனீங்கன்னா இப்படி நின்று இப்படி பார்த்து இப்படி அண்ணாந்து பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். பட் ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இந்த ஒரு செட்டப் வந்து பார்த்தா அதுவும் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் போட்டுருந்தோம்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலே முதல் முறையா இந்த மாதிரி ஒரு செட்டப் போட்டுருச்சு.
கண்டிப்பா.
ஸோ அடுத்த பிரதர் இது என்ன கான்செப்ட்?
இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தஞ்சு இன்ச்ல வந்துட்டு கூகுள் எடிசன் வந்துட்டு இது வந்து பாத்தீங்கன்னா அதை கம்பேர் பண்றப்ப இது ஹெச்டிஆரோட வர்றது வந்துட்டு அதுல வந்துட்டு உங்களுக்கு ஃபோர் கே இருந்தா இதுல ஹெச்டிஆரோட வருது.
ஓகே,
அது வந்து முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு வருது. இது நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இது ஒரிஜினல், நல்லா தெரிஞ்சுக்கங்க, அண்டர்லைன் பண்ணிக்கங்க. கூகுளோட ஒரிஜினல் பிரீசா லான்ச்சரோட நம்ம கொடுக்குற டிவி வந்துட்டு இன்னைக்கு நிறைய பேர் இதுலயும் காப்பி மாடல்ஸ் இருக்குது வந்துட்டு அது தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு நீங்க போய் வாங்குற டிவி வந்துட்டு ஒரிஜினலா இல்ல டூப்ளிகேட்டா, இது காப்பி டிவியா ஃபர்ஸ்ட் காப்பியாங்கிறது உங்களுக்கு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான் வந்துட்டு. இந்த டிவில வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்கக்கூடிய டிவி வந்துட்டு உங்களுக்கு வெறும் நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் ப்ரோ. இது வந்து பாருங்க அறுபத்தஞ்சு இன்ச்சு.
ஸோ இது அறுபத்தஞ்சு இன்ச் டிவி
இந்த அறுபத்தஞ்சு இன்ச்சு இது வந்து கூகுள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்மார்ட் டிவிஷன்ஸோட கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. ஏன்னா விடிஎன் ஒன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துறோம். இல்லைங்க எனக்கு விடிஎன் த்ரீயோட வேணும், அப்கிரேடோட வேணும், எனக்கு வந்து நான் இல்யூஷன் சப்போர்ட்டோட வேணும், த்ரீ டியோட வேணும் அப்படிங்கிறப்ப வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஜாஸ்தி வருது. நான் ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுக்குறோம். இன்னைக்கு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வெளியில கொடுக்குறாங்கன்னா தாராளமா நீங்க வாங்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் டிவி டிவி மட்டும் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்க வாங்கலாம் வந்துட்டு. எனக்கு கிளாரிட்டி பக்காவா இருக்கணும், அதே மாதிரி சர்வீஸ் பக்காவா இருக்கணும், கிளாரிட்டி பக்காவா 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 இருக்கணும், அதே மாதிரி இதுல இருக்க அப்ளிகேஷன்ஸ்ல இருந்து ஆப் வரைக்கும் நிறைய இருக்கணும் அப்படின்னா நம்ம பிரீசா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கும் வந்துட்டு. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பர் கூப்பிட்டு கேளுங்க, அவங்க தனித்தனியா வீடியோஸ் காட்டி விடுவாங்க. டைம் இல்லாத காரணத்தினால நம்ம வந்துட்டு லென்த்தா பேச முடியாது.
அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போயிடலாம்.
வாங்க, இது வந்து பாத்து இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு இன்ச்சு.
அடுத்து இதுங்க, இதுதாங்க வேற கொஞ்சம் உட்காண்டே பேசலாம் போதும் வாங்க. இப்ப சொல்லுங்க என்ன கான்செப்ட் இது? ஓகே,
இந்த எழுபத்தஞ்சு இன்ச்ல அதே மாதிரி YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, அதே மாதிரி இல்யூஷன் சப்போர்ட்ல இருந்து விடிஎன் த்ரீ ப்ராசஸர் வரைக்கும் பக்காவான ஒரு ரெசல்யூஷன்ஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
Two thousand one sixty plus வந்து ஹெச்டிஆர் டென்னோட கொடுத்துட்டு இருக்கோம். டால்பி விஷன்ல இருந்து டால்பி அட்மாஸ் வரைக்கும் வந்துட்டு பக்காமா இருக்கிற ஒரே டிவி வந்துட்டு நம்மளோடது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குதோ, இன்னைக்கு என்ன இன்னைக்கு இந்த படம் வந்துட்டு இன்னைக்கு ஜி ஃபைவ்ல போட்டிருக்காங்க, இன்னைக்கு இதான் ட்ரெண்ட் அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு காலையில ரெமெம்பர்ல நிக்கும்.
தேட்டருக்கு போக வேணாங்க. ஏன்னா இந்த செட்டப் அப்படியே பார்க்கும்போது செட்டப்போட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுத்துட்றாங்க.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு
போட்டீங்கன்னா அப்படியே உங்க வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மினி தேட்டர் செட்டப்பே கொண்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு பெரிய டிவி
எண்பது எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இது கொடுத்தீங்கன்னா இந்த லைட்டிங்கோட, இந்த பூட்டிங்கோட, இந்த செட்டப்போட கொண்டு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி டெமோ காமிக்க வரைக்கும் எங்களுக்கு சேர்ந்தது. மறுபடியும் ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க, மார்க்கெட்ல இது எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எக்ஸ்ட்ரா வாங்குறேன். ஏன்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா இது வந்துட்டு நம்மளோட ஒரிஜினல் கூகுள் டிவி ஹாலோகிராபிக் சர்டிபிகேட்டோட இருக்கக்கூடிய டிவி. இன்னைக்கு வெளியில போய் வாங்குறது வாங்காத உங்களோட விருப்பம், சொல்றது சொல்லாத என்னோட விருப்பம். நான் சொல்லிட்டேன், பாத்துங்க, கடமை.
சொல்றது ஒரு கடமை, அதான் கான்செப்ட், கரெக்ட்டுங்களா? ஸோ கம்ப்ளீட்டா வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கலாமா பிரதர்?
முடிச்சுக்கலாம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது இங்க இருக்கிற ஒவ்வொரு டிவி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க. மெயின் எங்க பார்த்தா கிஃப்ட் பாக்ஸ் அதை கொடுங்க. எஸ், இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கிஃப்ட் பாக்ஸோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி சேலை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. அது மட்டும் முக்கியமான கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பண்ணிட்டீங்க, வாரண்டி என்ன மாதிரி பெஸ்ட் டிவி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆக்சுவல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம், ஒன் இயர் மெயின் வாரண்டி கொடுக்குறோம், டூ இயர் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். நிறைய பேர் வந்துட்டு இந்த புக் பண்ணி ஒரு ரெண்டு நாள்ல எனக்கு டெலிவரி வேணும், மூணு நாள்ல டெலிவரி வேணும், ஒரு நாள் லேட் ஆனாலும் நாலாவது நாள் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். ஏன்னா இங்க இருந்து வண்டி எடுத்து சென்னைக்கு வர்றது வழியில வந்துட்டு அஞ்சாறு டெலிவரியோ ஏழு எட்டு டெலிவரியோ கொடுக்க வேண்டியது இருக்கு. நம்ம வீட்டுக்கு, ஐ மீன் உங்க வீட்டுக்கு நான் வந்து அப்படின்னா இன்சுலேஷன் பண்ண உடனே எனக்கு கிளம்புறேன்னு சொன்னா நீங்க விட்டுருவீங்களா? டீ சாப்பிடுவேன்னு சொல்லுவீங்க.
ஆமா,
இல்ல அப்படின்னா டெமோ இது காமிங்க, இல்ல ஏதோ ஒரு டவுட், ஒரு மணி நேரமாச்சு அட்லீஸ்ட் ஒரு வீட்டுல ஆகும் வந்துட்டு. அப்படி இருக்கிறப்போ எத்தனை வீட்டுல நம்ம மாட்டிட்டு வரப்போ அந்த டைமிங் எல்லாம் நீங்க யோசனை பண்ணி பாத்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
மூணு நாள்ல வரலையா, நாலாவது நாள் வீட்டு பக்கத்துல போனதுக்கு அப்புறம்
எத்தனை நாள் நைட்டு பத்து பதினொன்று பதினோரு மணிக்கு போய் கொடுத்துருப்பீங்க?
பிரதர் சில பேர் இந்த மாதிரி இருக்காங்க. நான் தான் சொல்றேன், பாசிட்டிவ் பத்தி அப்படியே சொன்னேன்னா நெகட்டிவ் பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா ஒரு இல்ல இல்ல அப்படியெல்லாம் இல்ல, என்னோட தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் கரெக்டா இருக்காங்க.
அது ஒரு வீடியோவே பண்ணும்.
ஒரு சதவீதத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ரொம்ப அவமானப்படுத்துறாங்க வந்துட்டு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு சீப்பஸ்ட் கேரக்டர். வீட்டு பக்கத்துல போயிருப்போம், இல்லைங்க எனக்கு டீ வேண்டாம் நீங்க கேன்சல் பண்ணிக்கங்க, ஏன்னா நீங்க லேட்டா வந்துட்டீங்க, ஃபோன் பண்ணி சொல்லல, மரியாதை கொடுக்கலைன்னா ஏங்க ஒருத்தவங்க வீட்டுல ஃபிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஃபோன் பண்ணி இல்லைங்க சார் நான் இவ்வளவு இங்க இருக்கேன் அங்க இருக்கேன்னு சொல்ல முடியும், ஃபிட்டிங்ல இருக்க கூப்பிடுறேன்னு தான் சொல்ல முடியும் வந்துட்டு. அதுக்கு வந்துட்டு கேன்சல் அப்படிங்கிறப்போ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உங்க வீட்டுக்கு வரப்போ எவ்வளவு கஷ்டமா இருக்கும் வந்துட்டு. தயவு செஞ்சு அந்த மாதிரி நீங்க டிவி நாலு நாள்ல வேணும் மூணு நாள்ல வேணும் சொன்ன டைம்ல வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால பண்ண முடியாது. இப்ப நம்ம ஃப்ரீயா இருக்கிறோம், இன்னைக்கு நீங்க புக் பண்ணுங்க மூணு நாள்ல கொடுத்துருவேன். ஆனா தீபாவளி பக்கத்துல நெருங்கினதுக்கு அப்புறம் நாலு நாள் அஞ்சு நாள் வெயிட்டிங் பீரியட் ஆகும் வந்துட்டு. அதே மாதிரி சர்வீஸ் சர்வீஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் எப்படி கொண்டு வந்து கொடுத்தனோ அதே மாதிரி தான் நாங்க வந்து எடுப்போம். அதனால வந்துட்டு ஏழு நாளுங்கிறது எட்டு நாள் ஆகலாம் வந்துட்டு, இல்ல ஒன்பது நாள் பத்து நாள் கூட ஆகலாம். ஆனா பதினொன்னாவது நாள் உங்க வீட்டுல நான் இல்ல அப்படின்னா நீங்க என் மேல கேஸே ரெஜிஸ்டர் பண்ணலாம் வந்துட்டு. ஏன்னா இது ஒரு ரெஜிஸ்டர் கம்பெனி தான், அதனால நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம் வந்துட்டு.
ஏன்னா அப்படியே அங்க பாத்தீங்கன்னா தெரியும் பிரீஸா ஆர் அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பிளோட போட்டிருக்காங்க. ஏன்னா இது இன்னைக்கு நேத்து பண்ணக்கூடிய விஷயம் இல்ல. நம்ம சேனலுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது வீடியோ போட்டிருப்போமா இந்த வருஷத்துல?
ஆ போட்டுருங்க.
மாசம் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ, அது லாஸ்ட் இயர் தீபாவளிக்குலாம் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் இயர் முடிச்சு சிக்ஸ்த் இயர் ஆனிவர்சரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீபாவளி கரெக்டாக அந்த டைமே வந்திருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஆஃபர்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். வீடியோ ஸ்க்ரோலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு இல்ல நாலஞ்சு நம்பர் கொடுக்குறேன். எந்த நம்பர் கால் பண்ணா வந்து பார்த்தீங்கன்னா பிரீஸா டிவி தான் பேசுவாங்க. ஸோ இவர்கிட்ட நீங்க பர்சனலா பேசுமா இவர் நம்பர் நான் தரேங்க, எல்லாமே உங்களுக்கு பண்ணி தருவேன். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டிவி வந்து பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்கன்னா அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி டெஃபினட்டா பர்ச்சேஸ் பண்ணி இந்த தீபாவளி ஆஃபரை இப்ப இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரீஸா கூட கொண்டாடுங்க. அதாவது தீபாவளினா தீபாவளினா சாதாரண நம்ம பிரீஸானாவே அதே அடி, அவ்வளவுதான்.
தீபாவளினாவே சரவடி தபா ஜெய்மானாவே அதிரடி.